Shree TV நேயர்களுக்கு வணக்கம். வெள்ளை வடிவேலு trump அவர் ரீசெண்டாக வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். இதோட இம்பேக்ட் என்னவாக இருக்கும், இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், இது இந்தியாவுக்கு சாதகமா பாதகமா, ட்ரம்ப்புக்கு ஆதரவான அரசியல் குரல்களின் பின்னாடி இருக்கக்கூடிய தன்மை, இதையெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த டேரிஃபை பற்றி பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, trump வெள்ளை வடிவேலு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப், இதை தவிர சர்சார்ஜ், அதாவது that is penalty, அதையும் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். அப்போ இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சில டேட்டாவை ஃபஸ்ட்டில் பார்க்குறத பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த டேரிஃப் trump அறிவிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடியது தான் இதில் முதல் கேள்வி வருது. ஏன்னா இப்போ நம்ம ஒன்று கவனிச்சுக்கணும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில உள்ள வர்த்தகத்தில் india அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதுங்கக்கூடியது எண்பத்தாறு பில்லியன் டாலர் அளவுக்கு. அதே நேரத்தில் india இறக்குமதி செய்வதுங்கக்கூடியது கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பில்லியனுக்கிட்ட இருக்கும். அதனால நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவிலிருந்து நாம் இறக்குமதி செய்வதை விட இரண்டு பங்குக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கிறோம். இதைத்தான் trump ஊர் ஊரா ஐயோ இதனால எங்கள் அமெரிக்காவே நாசமாக போச்சே அப்படின்னு சொல்லி தொடர் பிரச்சாரம் செய்து வருகிறார். அப்போ இதில் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், அவருக்குள்ள கோபத்தில் இன்னொரு பங்கு அவர் என்ன நினைக்கிறார், நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பல நிகழ்ச்சியில் கேள்விகள் கேட்கும்போது கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த யுக்ரைன் சண்டை எப்போ சார் முடிவுக்கு வரும்னு பலர் என்கிட்ட கேட்கும்போது அமெரிக்கா என்றைக்கு நினைக்கிறதோ அன்றைக்கி தான் அது முடிவுக்கு வரும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எப்படியாவது russia வை வீக்கன் பண்ணணும் அப்படிங்கக்கூடியது அமெரிக்காவோட எய்ம். ஏன்னா அங்கே வந்து எக்கச்சக்க மினரல் ரிசோர்ஸஸ் இருக்குது, அதனால அமெரிக்கா russia வை அவங்களோட எக்ஸ்டெண்டட் காலனியாக வைக்க வேண்டும் என்பதுதான் நேட்டோவோட நோக்கமே. ஏன்னா நேட்டோவில் russia சேர்றேன்னு சொல்லும்போது தடுத்ததும் அமெரிக்கா தான். ஸோ இதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அப்போ இந்த பின்னணியில் நம்ம பார்க்கும்போது யுக்ரைன் சண்டைக்கு முன்னாடி வர india வந்து russia விலிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் இந்தியாவின் ஒட்டுமொத்த இறக்குமதியில் இரண்டு சதவீதம். ஆனால் இன்னைக்கு russia விலிருந்து india இறக்குமதி செய்யக்கூடிய கச்சா எண்ணெய்க்குள்ள அளவு என்பது ஒட்டுமொத்த இறக்குமதியில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் கச்சா எண்ணெய் இறக்குமதியின் அளவும் உயர்ந்துள்ளது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ள வேல்யூ கூடுது. இது ஒரு பெரிய பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, military partnership with Russia. India வந்து அவங்களோட சாங்ஷனையும் மீறி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இப்போ எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில ஆர்ம்ஸுக்காக russia வுடன் india பேச்சுவார்த்தையில் இருந்து கொண்டிருக்கிறது. russia அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸோ எதையும் india வாங்கலை. மாறாக நம்ம இப்போ ரஃபேல் வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து சில பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் அவங்களுக்கு இருந்தது. இப்போ என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு பின்னணியில் இப்போ trump வந்து இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் அறிவித்திருக்கிறார். அப்போ இது வந்த உடனே ஐயோ இந்தியாவே இதனால இப்போ போயிடுச்சு, இந்தியாவின் ஒட்டுமொத்தம் இதுவும் நாசமாக போயிட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் சிலர் கூவிக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ட்ரம்ப்பும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு, ரெண்டு டையிங் எக்கானமி, இந்தியாவும் russia வும் ரெண்டும் சேர்ந்து முங்கி செத்து போயிட போகுது அப்படின்னு அவரும் ஒரு ஆர்வம் சொல்லியிருக்கார். அவர் ஆர்வம் சொன்ன உடனேயே இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட்ல இருந்து ஒரு ஃபோர்காஸ்ட் என்ன போடுது அப்படின்னு சொன்னால், கூடிய விரைவில் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி india ஒரு வல்லரசாக, பொருளாதார வல்லரசாக மாறப்போகிறது. இந்த trump அறிவிப்பு வந்த உடனே ஐஎம்எஃப் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். நாம் இதை எதோட பார்க்கணும்னா, இதை சொன்ன உடனே ஐயோ trump எவ்வளவு பெரிய உண்மையை சொல்லி கொண்டு கொடுத்து விட்டார், trump உண்மையை சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் வந்து ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறுன்னு வாய்ப்பாடு தெரியாத ஒரு எதிர்கட்சி தலைவர் அதுக்கு ஒரு பேர் சொன்னார். அவருக்கு எதுவும் தெரியாதுங்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்படி ஒரு கோமாளித்தனமான அறிக்கையும் விட்டார். உடனே இப்போ அடுத்த கேள்வி இப்போ அவர் மீது எழுகிறது. அப்போது நீங்கள் எப்படா இந்தியாவை பற்றி எவன் மட்டமாக பேசணும்னு நினைக்கிறானோ அதுக்கெல்லாம் உடனே உங்களுக்குள்ள வாய்ஸை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீர்களா ராகுல் அப்படின்னு சொல்லி பலர் இன்று அவரை கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். ஏன்னா வந்து டோக்லாம் இஷ்யூ வந்தோடனே அவர் சைனாக்காரன்ட்ட போய் பேசிட்டு வராரு. அதே மாதிரி இப்போ வந்து எக்கனா எக்கனாமிக்ஸ் வரும்போது ஒரு ட்ரம்ப்பை பற்றி பேசினார். இதே ராகுல் காந்தி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார், இண்டோ யூஎஸ் ட்ரேட் டீல் வந்தாச்சு அப்படின்னா மோடி தன் பெயருக்காக வந்து இந்தியாவை அங்கே அடகு வைக்க போகிறார்னு இதே வாய் தான் பேசிச்சு, இதே ராகுல் தான் பேசினார். இதே பேசின ராகுல் இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு சரியாக சொல்லிவிட்டார்னு சொல்றார். அதனால இது என்ன அப்படின்னு சொன்னால், சுஹைல் சேத் அழகா வந்து இந்த டைம்ஸ் நவுல சொல்லும்போது எதிர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் எதிர்ப்பதை கொஞ்சம் அவர் தவிர்க்கணும்னு அட்வைஸ் பண்ணார். அட்வைஸ் எல்லாம் படித்தவங்களுக்கு பண்பானவர்கள் காதில் விழக்கூடியது. அதனால இது ராகுல் காந்தி காதில் காதில் விழுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம அதை விட்டுருவோம். ஏன்னா காமெடிக்கு சினிமாவில் அதிக நேரம் கொடுக்கக்கூடாது. அதே நேரம் இந்த டாப்பிக்கில் வந்து ராகுலுக்கும் அதிக நேரம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டேரிஃப் விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால், india இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த எண்பத்தி ஏழு பில்லியன் டாலரில் கிட்டத்தட்ட எட்டரை பில்லியன் டாலர் வந்து நம்மளோட ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலேருந்து போகக்கூடிய எக்ஸ்போர்ட் கிட்டத்தட்ட எட்டரை அப்படின்னா ரஃப்லி அரவுண்டு ஒம்பது பர்சன்ட். இந்த ஒம்பது பர்சன்ட்டுக்கு இந்த டேரிஃப் முதல்ல நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா trump சொல்லியிருக்கார், நான் வந்து இன்னும் பதினெட்டு மாதம் கிரேஸ் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்கு இடையில வந்து இப்போ ஃபார்மசூட்டிக்கல் இம்போர்ட்டே நுக்கா நிப்பாட்டணும், அதுக்காக வேண்டி நான் இரநூறு சதவீதம் டேரிஃப் எல்லாம் அறிவிக்கப் போகிறேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதனால நீங்கள் இப்போ பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த எண்பத்தி ஏழுலேருந்து நம்ம எட்டை அப்படியே குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து அரவுண்ட் எழுபத்தி எட்டு சொச்சத்துக்கிட்ட வருது அந்த பில்லியன் டாலர். இதுதான் இந்த வேல்யூ. இதில் என்ன அப்படின்னு பார்த்தா அடுத்த மேஜர் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து என்னென்னா இந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு, ஜெம்ஸு, டைமண்ட்ஸு இந்த மாதிரி உள்ளது. அப்புறம் அப்பேரல் துணிகள். இது இதை எப்படி ஆனாலும் india வந்து இப்போ யூகே கூட பல நாடுகளோட இப்போ india வந்து அங்கங்கே இந்த டீல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நாடுகள் வழியாக அமெரிக்காவுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸ்போர்ட் ஆக போகுது. ஏன்னா அந்த நாட்டுக்கு யூஎஸோட ட்ரேட் டீல் இருக்குது. அதனால் அதனால முதல்ல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், போக போக அதை எப்படி சரி பண்ணணும் என்பது உலகத்திற்கும் நன்றாக தெரியும். அதனால் இதுதான் இதில் நடக்க போகிறது. அதனால் இதனால் ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் பாதிப்பு இந்தியாவுக்கு வரப்போவதில்லைங்கக்கூடியதை நம்ம உறுதியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்தியாவுக்கு ஏன் இந்த இந்த அப்போ india ஏன் இந்த பாதிப்பு கூட india வேண்டாம்னு தவிர்த்து இருக்கலாமே அப்படின்னு சில நபர்கள் பேசுகிறார்கள். அது பொதுவாக நம்ம நாட்டில் பல எக்கானமிஸ்ட்டு, பல செய்தி ஊடகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அனலிஸ்ட்டு, இவங்கெல்லாம் எப்படின்னா இந்த வெளிநாட்டில் வந்து நோட்டு வாங்கி கொண்டு பேசக்கூடியவர்கள். இப்போ நம்ம இந்த சினாரியோவிலே இன்னொரு ஒரு பேரலாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ இந்தியாவுக்குள்ள டோட்டல் ஆயில் இம்போர்ட் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு பில்லியன் டாலர். இப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா india எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது அமெரிக்காவுக்கு எண்பத்தாறு புள்ளி அஞ்சு, அதில் ஃபார்மசூட்டிக்கலுக்குள்ள எட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வந்து எழுபத்தெட்டு சொச்சம் பில்லியன் டாலர் இது நமக்கு அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட்டு. இந்த எழுபத்தி சொச்சம் பில்லியன் டாலரில் இவங்க டேரிஃபு கீரிஃபெல்லாம் எப்படி போட்டாச்சுன்னா அதில் சில விஷயங்கள் நீங்கள் நான் சொன்ன மாதிரி வே நம்மளால் சுற்றி வைக்கக்கூடியது இதெல்லாம் ஒரு பக்கம் போகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த டேரிஃபை கொடுத்ததுக்கப்புறம் கூட பல நாட்டில் இப்போ இந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன் ஜெம் ஒர்க்கு இதில் வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் குறையும், பெரிய ஒரு பாதிப்பு என்பது லாங் டேர்மில் இருக்காது. ஏன்னா அதை நம்ம க்ளீனாக அவாய்டு பண்ணிடலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நூற்றி நாற்பத்தி மூணு பில்லியன் டாலர் க்ரூட் ஆயில். இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி மூணு பில்லியன் டாலர் க்ரூட் ஆயிலில் நம்ம ஐம்பது பில்லியன் இப்போ வந்து எங்கேருந்து வாங்குகிறோம்னா russia ட்ட வாங்குகிறோம். இப்போ சைனாவும் மேக்சிமம் இப்போ russia ட்ட வாங்குறாங்க. இப்போ உலகத்துக்குள்ள எக்ஸ்போர்ட்ஸில் சைனாவும் இந்தியாவும் சேர்ந்து இந்த ஆயிலை இம்போர்ட் பண்ணக்கூடியதை பார்த்தாச்சுன்னா கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் வரும். இப்போ இந்த பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் ஆயில் வந்து நம்ம russia கிட்டேருந்து இந்த ரெண்டு நாடுகளும் வாங்காட்டாச்சு அப்படின்னா ஆயிலோட ப்ரைஸ் என்ன அளவுக்கு இருக்கும்? ரெண்டாவது, வெளியில் இருக்கக்கூடிய இந்த துலுக்க நாடுகள், இந்த மாதிரியான சில நாடுகளில் உள்ள மேக்சிமம் ஆயில் ஃபீல்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அமெரிக்கன் கம்பெனிஸ். அப்போது அந்த மாதிரி நீங்கள் ஒரு வியாபார கணக்கு போட்டோம் அப்படின்னா இதில் அமெரிக்காவுக்கு கம்பெனி, அதாவது ஆயில் வாங்குறதுல விலை டாலரில் கிடைக்கும். ஏன்னா மேக்சிமம் கம்பெனிஸ் அமெரிக்கன் கம்பெனிஸ். ரெண்டாவது, நீங்கள் russia வில் வாங்குறத நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா demand will be higher. So ஆட்டோமேட்டிக்கலாக ஆயில் ப்ரைஸஸ் கூடும். அப்போ ஆயில் ப்ரைஸஸ் கூடும்போது we have to put in that money. இப்போ உலகத்தில் எல்லா நாடுகளும் ஆயில், மேக்சிமம் நாடுகள் ஆயில் வெளியிலேருந்து வாங்குறாங்க. அப்படி பார்த்தாச்சுன்னா இந்த எல்லா நாடு ஆயில் விலை கூடியாச்சுன்னா இதனால் அமெரிக்காவுக்கு லாபம். ஸோ இந்த ஒரு கால்குலேஷன் இருக்குது. இப்போ நம்ம இப்போ வாங்குறது, இப்போ நம்ம நூற்றி நாற்பத்தி மூணு பில்லியன் மில்லியன் பில்லியன் டாலரில் இப்போ ஐம்பது பில்லியன் நம்ம russia வில் வாங்குகிறோம். That is around thirty five percent. இப்போ இந்த thirty five percent import from russia வை india ஐம்பது சதவீதமாக கூட்டியாச்சுன்னா, ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதமாக கூட்டியாச்சுன்னா என்ன லாஸ் வந்து india இன்கர் பண்ண போகுதோ, அதாவது இந்த யூஎஸோட டேரிஃபில், இதை வந்து இதில் india லாபம் அடைந்து விடும். அதனால் இதில் வந்து இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு நஷ்டம் என்பது ஏற்பட போவதில்லை. என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசாங்கம் இது ஒரு செக்டார், இதை வந்து டேப் பண்ணி இங்கிருந்து போகக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு சாதகமான சில சூழல்களை இந்திய அரசாங்கம் உருவாக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் யூகேயோட வந்து கவர்மெண்ட் ஆஃப் india, நம்ம பாரத நாடு வந்து இப்போது ட்ரேட் டீல் போட்டிருக்காங்க. அடுத்தது யூரோப்பியன் யூனியன், அதே மாதிரி தனித்தனியாக சில நாடுகளோட போட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அமெரிக்கன் மார்க்கெட்டை மாதிரி வேறு யூரோப்பியன் அண்ட் அதர் மார்க்கெட்ஸ் நம்ம india ஓப்பன் அப் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா, த வால்யூம் ஆஃப் இம்போர்ட் அமெரிக்காவுக்குள்ளதில் அட்லீஸ்ட் ஒரு பெரிய அளவை நம்ம வந்து வேறு இடங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த வால்யூமை உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா எக்ஸ்போர்ட் வந்து பெரிய அளவில் பாதிக்க போவதில்லை. அதே நேரத்தில் ஸ்ட்ராட்டஜிக்கலி ஒரு கான்செப்ட் உண்டு. அது ஜென்ரலாக இஸ்ரேல், அமெரிக்கா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்மியில் அதை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் என்னென்னா ரெட் டீமிங்னு பேர். இந்த ரெட் டீமிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, எதிரி எப்படி யோசிப்பான், இவன் இதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவான், அதுக்கு ஏற்ற மாதிரி வியூகம் வலு வகுப்பது. இது வந்து இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகள் பண்ணும். இன்றைக்கி இந்த ரெட் டீமிங்கில் வந்து நம்ம முனீர் என்ன பண்ணுவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே அந்த ஏர் ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு முன்னாடி பாம் பண்ணி எப்படி செயலிழக்க செய்தோம். That's basically a red teaming thing. அடுத்தது பாகிஸ்தான் என்ன செய்யும், அதை முன்னாடியே ப்ரீஎம்ப்ட் பண்ணி அடிக்கிறது, ப்ரீஎம்ப்ட் ஸ்ட்ரைக் அப்படிம்பாங்க. இது வந்து அவங்களுக்குள்ள கேரக்டர் அனலைஸ் பண்ணி பண்ணுறது. அதே மாதிரி அமெரிக்காவோட கேரக்டரையும் இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ட்ரம்ப்போட கேரக்டரையும் இந்தியா கரெக்டாக அசஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ ஃபார்மா குட்ஸில் வந்து இப்போ இவங்க போடுறாங்க அப்படின்னா medicines will become costly. So அமெரிக்காவில் வந்து medical bill will become higher. So இப்போ trump அதுக்கு நான் வந்து போட போகிறேன் அப்படின்னு கிளம்பியாச்சு அப்படின்னா he will become unpopular in United States, which he will never want to become. நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா இந்த டேர்ம் trump முழுமையாக கம்ப்ளீட் பண்ண மாட்டாருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவருக்கு எடுக்க காலம்பரை என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. சாயங்காலம் ஒன்று பேசுகிறாரு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலம்பரை டோட்டலி இன்னொன்று பேசுகிறாரு. இப்போ பார் ஹமாஸும் இஸ்ரேலும் நான் இப்போ தான் நான் தான் பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சே வச்சுட்டேன் அப்படின்னு அறிவித்தார். அறிவித்த உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி குண்டை போட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறாரு ஹமாஸை நீ எப்படியாவது முடிச்சிருன்னு அவரே இஸ்ரேலுக்கு சொல்கிறார். ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு இம்பேலன்ஸ்டு கேரக்டர் அப்படிங்கக்கூடியதை இந்தியா சரியாக புரி புரிந்து வைத்திருக்கிறது. அதனால தான் சொன்னேன் India has become experts in red டீமிங்னு. இப்போது அமெரிக்காவை இந்தியா பகிச்சுக்கல, ஏன்னா இந்தியா இப்போ கவுண்டர் டேரிஃப் எதுவுமே போடலை. ஸோ ட்ரம்ப்பை மட்டும் அப்படியே ஒதுக்கிட்டு அமெரிக்காவை தனியாக டீல் பண்ணுறது it's it's a very intelligent move by government. இப்போ என்ன நடக்கும் இந்த இந்த மாதிரி இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா, நாளைக்கு சேஞ்ச் இன் ரெஜிம் வரும்போது இந்தியாவை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷனாக பார்க்க போகிறாங்களே தவிர அவங்க வந்து ஒரு விரோத நாடாக பார்க்க போவதில்லை. நீங்கள் நல்ல இதோட எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முட்டாள்தனமாக இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவர்கள் ராகுல் காந்தி நீ ட்ரம்ப்பை பொய் என்ன சொல்லு பொய் என்ன சொல்லுன்னு கத்திக்கிட்டு இருந்தார் பார்லிமெண்ட்ல. முதல்ல பார்லிமெண்ட் டெக்கோரம் தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. சரியா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தப்பாக வளர்ந்த கண்ணுக்குட்டி அப்படித்தான் கத்தும், அது கத்திட்டு போட்டுட்டோம். ஆனால் ரொம்ப அழகாக பிரைம் மினிஸ்டர் அதை ஹேண்டில் பண்ணும்போது உலகத்தின் எந்த வெளிநாட்டு தலைவருக்குள்ள அழுத்தத்தினால் இது நிறுத்தப்படவில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்தார். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, he is not creating an enemy, he is creating friends inside an enemy camp. இந்த ஸ்ட்ராட்டஜியை அழகாக இப்போ இந்தியா ஃபாலோ பண்ணுது. இப்போ trump நாளைக்கு போயாச்சுன்னா நாளைக்கு it is easy for India to negotiate a favourable deal.
அப்போது அமெரிக்காவையும் india ஆன்டகனைஸ் பண்ண போகிறதில்ல, russia வையும் india ஆன்டகனைஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ russia இப்போ இந்தியாவை வந்து ஒரு பக்கம் தள்ளுவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அதுவும் நடக்க போகிறதில்ல. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா india ஃபஸ்ட் அப்ரோச் அப்படிங்கக்கூடியதில் இந்தியாவோட இந்த டீலிங் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்லக்கூடிய ஏன் நான் வந்து trump நாலு வருஷம் போக மாட்டார்னு சொல்கிறேன் அப்படின்னா, சார் இப்போது நம்ம எங்கள் நம்ம ஏரியாவில் வந்து இந்த பெருசாக அந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்னு ஒன்று திறந்துருக்கா. அந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போட்டியாக அதை நான் பூட்ட வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஷ் ராவ் அது பக்கத்தில் போய் ஒரு பெட்டி கடையை திறந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு நான் காம்படிஷன் கொடுக்க போகிறேன். அது சரியா, நீ உன் பொருளை எங்கே போய் வாங்க போகிற? அது தெரியாத அந்த கடைக்கு பக்கத்தில் எனக்கு இடம் வந்துருச்சு, நான் ஒரு கடையை போட்டேன், நான் கோயம்பேட்டில் போய் பொருளை வாங்கி நான் கோயம்பேட்டில் நான் வந்து குட்டி யானையை வச்சு இங்கே கொண்டு வந்து விற்க போகிறேன். அவன் எங்கே மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி அவன் எங்கேயோ போயிட்டுருக்கான். எப்படி காம்படிட்டிவாக இருக்க முடியும்? ஸோ அதனால இது எப்படி நம்ம ராஜேஷ் ராவ் ரிலையன்ஸுக்கு பெட்டி கடைக்கு போட்டிக்கு போடுறாரோ அந்த மாதிரி இப்போ வந்து இந்தியாவை இவர் அச்சுறுத்துகிறாரான் trump. அதனால் என்னென்னா, நான் பாகிஸ்தானோட ஆயில் டீல் நான் கையெழுத்து போட்டிருக்கேன்னு உடனே இந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண உடனே அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், so now American can explore oil inside Pakistan. So இதுக்கெல்லாம் அங்கே வந்து வந்துருச்சு. வேடிக்கை என்ன அப்படின்னா, india ஒரு நாள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய ஆயிலுக்குள்ள அளவு ஆறு லட்சம் பேரல் பர் டே. பாகிஸ்தான் இன்னைக்கு ஆயில் கீழே இருந்து எடுக்கிறது எவ்வளவுன்னா அறுபத்தெட்டாயிரம் பேரல் பர் டே, பத்தில் ஒன்று. இதையும் கூட ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, india இப்போ இந்தியாவை பொறுத்தளவில் டீப் சீல வந்து ஆயில் ஃபைன்ஸ் இருக்குது. அதை தவிர வேறு பல இடங்களில் ஆயில் ஃபைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இதுவரை பாகிஸ்தான் அறிவிச்சிருக்க ஆயில் இருக்குன்னு, ஆனால் இது எதுவுமே உறுதி செய்யப்படவில்லை. அப்போது இவ்வளவு தூரம் ட்ரம்ப்பை எடை போடக்கூடிய india இந்த மாதிரி நான் ரிலையன்ஸுக்கு பக்கத்தில் பெட்டி கடை போட போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப்பை நம்பக்கூடிய மாதிரியாக india இருக்கும். அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ட்ரம்ப்புக்குள்ள இந்த இன்ஸ்டெபிலிட்டி அவரை வந்து ரொம்ப நாள் வந்து அமெரிக்காவுக்குள்ள ஒரு பிரசிடெண்ட்டாக அது நீடிக்க வைக்காது. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அமெரிக்கா வந்து என்ன we are against டெரருங்கிறாங்க, அகெயின்ஸ்ட் இந்த மாதிரி பிரச்சனைங்கிறாங்க. இப்போ ட்ரம்ப்போட பர்சனல் ஒரு அஜெண்டாவுக்காக நீங்கள் வந்து அமெரிக்கன் பிரின்சிபிள்ஸுக்கு எதிரான ஒரு கண்ட்ரியோட நீங்கள் போய் இப்போ ஒரு டீல் போடுறீங்க. இது எவ்வளவு நாள் இந்த மாதிரியான விஷயங்கள் அமெரிக்கா மக்கள்கிட்ட ஏற்பு இருக்கும். எவ்வளவு நாள் ட்ரம்ப்போட கட்சியை ட்ரம்ப்பால் பாதுகாக்க முடியும்? ஏற்கனவே அவர் ஆரம்பிக்கும் போது ஒரு டீம்னு வச்சு ஆரம்பித்தார். அதில் பாதி பேர் இப்போ அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ எவ்வளவு நாள் America can tolerate this type of character? இதை தெரிஞ்சு தான் நான் முன்னாடியே சொன்னேன், India has become an expert in red teaming. So they are waiting for an opportunity to strike. அதனால் மொத்தமையாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து காங்கிரஸ்லேருந்து காங்கிரஸோட எம்பி சுக்லா, சசி தரூர் இவங்க எல்லாமே வந்து இன்றைக்கி இந்த தே கிண்டல் அடிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட இந்த அமெரிக்காவோட ட்ரா டேரிஃபையும் ராகுல் காந்தியோட இந்த பேச்சையும் அவர்கள் மறைமுகமாக அவர்கள் சாடி இருக்கிறார்கள். ஸோ இது எதை நம்ம புரிஞ்சுக்கணும் இன்னொரு ஒரு ஆஸ்பெக்டில் அப்படின்னா, மோடிக்கு மேலே எதிர்ப்பு இருக்கலாம், ஆனால் அந்த எதிர்ப்பை வந்து நீங்கள் எப்படி காட்டணும் அப்படிங்கக்கூடியதில் you need to understand, Modi உங்களது எதிர்கட்சி தலைவர், நாடு உங்களுக்கு எதிரானதல்ல. அதனால் நீங்கள் இந்த நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி இன்றைக்கி வந்து பார்த்தா இந்தியா டெட் எக்கானமின்னு சொல்லிவிட்டாருன்னு சொன்ன உடனே அவன் அங்கேருந்து போடுறான் ஐஎம்எஃப்ல இந்தியா அடுத்தது மூணாவது பெரிய எக்கானமி ஆக போகிறதுன்னு அவன் ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வர போகிறான். அது மட்டும் இல்லாமல் India is go growing at what around six point six point three six point four per year நான் நினைக்கிறேன். ஸோ இந்த யூஎஸ் ட்ரேட் டீல்னால அதிகபட்சம் பாயிண்ட் ஒரு பர்சன்ட் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம், இல்லைன்னா பாயிண்ட் ரெண்டு சதவீதம் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சில அமெரிக்கன் ஓன்டு கம்பெனியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி if Russian oil imports அதிகம் வரும் வந்தும், அதே மாதிரி சில எக்ஸ்போர்ட்டுக்கு சில கன்செஷன்ஸ் அரசாங்கம் பண்ணி கொடுக்குது, ஆல்டர்னேட்டிவ் மார்க்கெட் ஓப்பன் அப் பண்ணி விடுறாங்க பல free trade agreement with many other countries அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடியதாக மாறும். ஏன்னா ஏன் வளர்ச்சின்னு சொல்கிறேன்னா அட் ப்ரெசன்ட், ஏன்னா அடுத்த மார்க்கெட் வரும் வர ஒரு சின்ன ஸ்லாக்னஸ் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி Trump is not going to finish his term. அந்த மாதிரி ஒரு சு சுச்சுவேஷன் வரும்போது after Trump American gates will be opened. அப்போ இங்கே ஆல்ரெடி இங்கே வந்து நீங்கள் வந்து வளர்த்தி இருக்கிற ஃபெசிலிட்டிஸும் இந்த மாதிரி சில எக்ஸ்போர்ட் இன்சென்டிவ்ஸும் இருக்கும்போது you will again get hold of a very big market. Maybe uh, your trade may touch around three hundred bill, uh, billion dollars. அப்படி வரும்போது Indian economy will flourish like anything. அதனால் இந்த ட்ரம்ப்புக்குள்ள இந்த அறிவிப்பு முட்டாள்தனமானது. ஆனால் I am seeing an opportunity in it. Why I am seeing an opportunity அப்படின்னு சொன்னால், இந்த அரசாங்கம் மூவ் பண்ணக்கூடிய இந்த path is hundred percent correct.